ஹாய் காய்ஸ், இன்றைக்கி எங்கள் வீட்டில் என்ன சமையல் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, காலையிலே வந்து மீன் வாங்கிட்டு வந்து இப்போ தான் பணியாரம் சுட்டு சட்னி அரைச்சி திருப்பி பாத்திரமெல்லாம் கழுவிட்டு மீனெல்லாம் கழுவி இங்கே பாருங்கள் மசாலா போட்டு அப்படியே பொரிக்கிறதுக்காக ரெடி பண்ணி வச்சாச்சு. சாப்பாடு வச்சாச்சு. இது நேற்று வச்ச பழைய மீன் குழம்பு, அதனால் எங்கள் அம்மா விடாது நான் விட்டாலும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்கள், இன்றைக்கி சொல்லிட்டாங்க, அம்மா இன்றைக்கி ரசம் தான் வைக்கிறேன் நிறைய அப்படின்னு சொல்லி சொல்லிட்டாங்க. அதனால் இன்றைக்கி சட்டி நிறைய நிறைய பேர் கேட்பீங்க, அக்கா என்ன இவ்வளோ ரசமானு. நாங்கள் அஞ்சு பேர் சாப்பிடணும். அது மட்டும் இல்லாமல் நைட்டு உங்கள் அண்ணன் இட்லி தோசை அந்த மாதிரி ஊற்றி சாப்பிடுவோம். நாளைக்கு இருந்தாலும் கெடாது. என்னோட கைக்கு மூணு நாள் வரைக்கும் கம்பல்சரி ரசம் கெடாது. எல்லாரும் கேட்பீங்க அது எப்படிக்கா அப்படின்ட்டு. மூணு நாள் கழிச்சு இந்த ரசத்தை நான் காமிக்கிறேன், அது எப்படி இருக்குன்ட்டு. சரி, அதை ஒவ்வொருத்தவங்க கை பக்குவத்துக்கு நம்ம வந்து எண்ணெயில் வதக்கிறத வச்சு சும்மா போட்டு போ அப்படியே எண்ணெயில் பச்சை வாசம் போகாமல் வதக்கி எடுத்தீங்கன்னா கண்டிப்பாக சீக்கிரமே ரசம் கெட்டுரும். அடுத்து என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இறால் கிரேவி. இங்கே பாருங்கள், உங்கள் சிக்கனை வந்து க்ளீன் பண்ணி எனக்கு நீட்டாக கொடுத்துட்டாரு. எப்படி சூப்பராக இருக்குது பாருங்கள். இது நல்லா செகப்பாக நல்லா இருக்குது, ஒரு அழுக்கு இல்லாமல் எடுத்துருக்காரு பாருங்க. ஓகே, சூப்பராக இருக்குது. ஓகே, இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இறால் கிரேவி செய்ய போகிறேன். அதுக்கு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்கள், சின்ன வெங்காயம், இஞ்சி எங்கள் அம்மா நறுக்கியிருக்கு, அதனால் எல்லாம் ஒன்று மண்ணா போட்டுக்குது. இப்போ நான் கழுவிட்டு போட்டுக்கிறேன். இவ்வளோ வெங்காயம் வந்து போடக்கூடாது, ஏன்னா இது இனிப்பு வந்துடும். அதனால் வந்து இப்போ நான் எவ்வளோ போடுறேன் அப்படின்னு காட்டுறேன், வெயிட் பண்ணுங்கள். இப்போ நம்ம என்னென்ன பண்ண போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இது ஒன்றும் பெரிய வேலையே கிடையாது. நீங்கள் நண்டுக்கு செய்கிறது தான். என்ன நண்டு வந்து கிலோவும் இந்த இறால் கிலோ கணக்கை நீங்கள் கணக்கு பண்ணிட்டீங்கன்னா அதுக்கு தகுந்த மாதிரி வந்து நீங்கள் பொருள் சேர்த்துக்கலாம். இறாலை பொறுத்த வரைக்குமே இனிப்பு ரொம்ப சேர்க்கக்கூடாது, ஏன்னா அது ரொம்ப சாஃப்டான பொருள். நண்டு வந்து ரொம்ப ஹார்டான பொருள். அதனால் அது கொஞ்சம் காரம் ஜாஸ்தியாக சேர்க்கணும், இதுக்கு காரம் கொஞ்சம் கம்மியாக சேர்க்கணும், அவ்வளோதான். இந்த பாருங்கள், அம்மா நறுக்கி கொடுத்த வெங்காயத்துலேயே பாருங்கள், கரெக்டாக ஒரு கையகலம் தான் நான் போட்டு கொஞ்சமாக போட்டிருக்கேன். கொஞ்சம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு. இஞ்சியை வந்து என்னக்கா தோல் இல்லாமல் இருக்கு, அதெல்லாம் ஒன்றும் இல்லை, ஜெரிச்சுக்குவோம். கொஞ்சோண்டு இஞ்சி பூண்டு பே இஞ்சி நான் பேஸ்ட்டு போட மாட்டேன். ரெண்டே ரெண்டு தக்காளியை சும்மா நாளாக அந்த மேலே இருக்க அந்த இதெல்லாம் நறுக்கிட்டு வச்சுருக்கேன். இது வந்து சும்மா வணக்கிறதுக்காக ஒரு பெரிய வெங்காயத்தை கொஞ்சமாக காலைல பணியாரத்துக்கு போக மிச்சம் இருக்குது. இது கருவேப்பிலை மல்லித்தலை எல்லாம் நறுக்கி வச்சுருக்கேன். இப்போ வந்து அடுப்பில் சட்டி வச்சுட்டேன் பாருங்கள், நல்லா காஞ்சிருச்சு பாருங்கள். சரியா, இது காலைல பணியாரத்துக்கு வதக்க சட்னிக்கு வதக்குனதுனால அப்படியே வச்சுருக்கேன். எண்ணெய் பார்த்துக்கோங்க, போதும். இப்போ இந்த எண்ணெய் வந்து நல்லா காயிட்டு எதையுமே ரொம்ப சேர்க்காதீங்க. இப்போ இது எல்லாத்தையும் வந்து என்ன பண்ணணும்னா பேஸ்ட்டாக அரைக்கணும், அதுதான் வேலை உங்களுக்கு. பப்புமா தள்ளுமா. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அடுப்பில் எண்ணெய் மெதுவாக வச்சு காய வச்சுருக்கேன். அடுத்து சின்ன வெங்காயத்தை போடுங்க. மேக்ஸிமம் வந்து இஞ்சியில் வந்து இந்த தோல் இருக்கக்கூடாது, ஏன்னா அந்த தோல் தான் விஷம் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. விஷம் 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 விஷம். அதனால் அதே மாதிரி இஞ்சி ரொம்ப போடாதீங்க ஐயா, காந்திரும். அதனால் வந்து கொஞ்சமாக போடுங்க. பூண்டு ஜாஸ்தியாக போட்டால் கூட இஞ்சி கம்மியாக தான் போடணும். இப்போ இதை தனியாக அரைப்போம். கொஞ்சம் தண்ணி விட்டு அரைக்கணும், அப்போ தான் அரைக்க முடியும். இல்லைன்னா கூட பாருங்கள்.
வந்து பாருங்கள், நல்லா வந்து வெங்காயத்தை அரைச்சி இந்த பவுல் வச்சுக்கலாம். ஏன்னா அந்த தட்டிலலாம் ஒழுகி போயிடும். இப்போ தக்காளியை வந்து அடித்து பேஸ்ட் பண்ணிக்கிறேன். நான் செய்கிற மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இறால் கிரேவி உண்மையுமே சொல்ல ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ பாருங்கள், தக்காளி அரைச்சி தனியாக பேஸ்ட் எடுத்தாச்சு. இப்போ எப்படி செய்கிறேன் அப்படிங்கிறத காட்டுறேன் வாங்க. அது எப்போவுமே கிச்சனில் சமைக்கும் போது பார்த்தீங்கன்னா நான் இந்த மாதிரி பவுலில் வந்து தண்ணி வச்சுக்குவேன். ஏன் அப்படின்னா சும்மா சும்மா பைப்பு போய் திருகாமல் இப்படி கழுவிக்குவேன். இப்போ வந்து என்ன போடுறீங்கன்னா எதுவுமே போடாதீங்க, சரியா? இறாலுக்கு வந்து ரொம்ப அது போடணும் இது போடணும் ஹெவியான பொருள் எப்போவுமே இறாலுக்கு சேர்க்கவே கூடாது. இப்படி சோம்பு தேய்ங்க, ஏன்னா இதில் வந்து ஏதோ இருக்குன்னு எங்கள் அம்மா சொல்லுந்த பாருங்க. இந்த மாதிரி ஒரு மாதிரி சின்ன சின்ன தூசி இப்போ போட்டுக்கோங்க. நல்லா காஞ்சிருச்சா? அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த நறுக்கி வச்சா சும்மா பேருக்கு போடுங்க, பொன்னிறமாக வரட்டும். எப்போவுமே சோம்பு வந்து நல்லா வெடிச்சு ஒரு மாதிரி பொன்னிறமாக வரணும். இந்த பாருங்க, ரொம்ப போடணும் அப்படிங்கிறது அவசியம் இல்லை. நான் அந்த நறுக்கி வச்ச குட்டி வெங்காயம் எல்லாத்தையுமே அப்படியே போட்டுறேன். ஏன்னா வேஸ்ட்டாக போயிடும். எந்த பொருளுமே வேஸ்ட் பண்ணாதீங்க. நீங்கள் வந்து இறாலுக்கு வந்து வரமிளகா போடலாமா பச்சை மிளகா போடலாமா? மூணே மூணு வரமிளகா. ஏன்னா தம்பிங்க யாரும் காரம் சாப்பிட மாட்டாங்க. இது சாஃப்டான பொருள், அதனால சாப்பிட்ட தான் செய்யணும். இப்படி குட்டி குட்டியாக போட்டுக்கோங்க. நல்லா இப்போ மிளகாலாம் வந்துருச்சு பாருங்கள். இப்போ சின்ன வெங்காயம் பேஸ்ட்டு இப்படியே போட்டு எண்ணெயிலே வதக்கணுங்க. அதுதாங்க ரொம்ப ஹைலைட்டான விஷயமே. எண்ணெய் அப்படியே அந்த ஆனியன் கீழே போய் ஆயில் மேலே வரணும். பச்சை வாசம் போகிற அளவுக்கு நல்லா வதக்கணும், சரிங்களா? அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இப்போ பாருங்கள், வெங்காயம் நல்லா பச்சை வாசம் போய் எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு. இப்போ அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா தக்காளி இதெல்லாமே கழுவணுங்க. கழுவி தான் அந்த இறாலுக்கு கிரேவியை நம்ம சேர்க்க போகிறோம். இதுவும் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா நல்லா பச்சை வாடை போகணும். அதை விட முக்கியமானது பெப்பர், மிளகு சீரகமும் நான் வந்து கா எவ்வளவு கால் கிலோ மிளகு, கால் கிலோ இது நூறு மிளகுன்னு நினைக்கிறேன். நூறு மிளகு, நூறா கால் கிலோவா மிளகு வந்து சரிக்கு சமமாக இஞ்சியும் மிளகும் போட்டு நல்லா காய வச்சு அரைச்சி இந்த பவுடர் பண்ணி வச்சுருக்கேன் பாருங்கள். இதுவும் வந்து இப்போ சேர்க்கணும். இது வந்து இப்போ நல்லா பச்சை வாடை போட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் வெயிட் பண்ணுங்கள், அவசரப்படாதீங்க. அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா குழம்பு தூள் நான் அரை கிலோவாக வாங்கி வாங்கி நான் சேவ் பண்ணி வச்சுருக்கேன் பாருங்கள். உங்களுக்கு அக்கா இந்த இறாலுக்கு எங்களுக்கு அளவு தெரியலக்கா, நீங்கள் வந்து வே சொல்லுங்கக்கா அப்படின்னா குழம்பு தூள் இருபது ரூபா பாக்கெட்டுன்னு கேளுங்க, கடையிலேயே கொடுப்பாங்க. அந்த ஒரு பாக்கெட் அளவு போதும். இப்போ நான் என்ன பண்ண போகிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மசாலா வந்து கம்மியாக தான் போடுவேன். இந்த பாருங்க, ஒன்று ரெண்டு அவ்வளோதான் போடுவேன், அதுக்கு மேலே போதும். இந்த பாருங்கள், நல்லா பாருங்கள், அரை ஸ்பூன் மட்டும்தான் போடுறேன், அவ்வளோதான். அதுக்கு மேலே போட்டுறாதீங்க போட்டுறாதீங்க. இப்போ பாருங்கள், நல்லா இப்படி வதக்கி விடுங்க. இது எண்ணெய் பத்தாது, நல்லா எண்ணெய் இழுக்கும் இந்த மசாலாலாம் போட்டு நம்ம கிண்டுறனால. ஏன்னா கிரேவி எந்த அளவுக்கு வருதோ அந்த அளவுக்கு வந்து எண்ணெய் பத்தாது. லைட் லைட்டாக போ ஊற்றுங்க, ரொம்ப ஊற்றாதீங்க.
பாருங்க, நான் லேசாக தான் ஊற்றுறேன். அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். என்ன நீங்கள் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து செய்யுங்க, ஒரே தான் ஊற்ற வேண்டாம், சரியா? இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு பாருங்கள். ரெஸ்டாரண்ட்டில் கூட நீங்கள் இப்படி சாப்பிட்டுருக்க மாட்டீங்க, அந்த அளவுக்கு டேஸ்ட். ஏன்னா இதில் எந்த விதமான ருசிக்காகவும் நம்ம எதையுமே சேர்க்க வர்றது கிடையாது, சரியா? அதாவது வந்து எங்கள் அம்மா சமைச்சு நீங்கள் யாரும் பார்த்தது இல்லை. இப்போ எங்கள் அம்மா சமைக்கும், காமெடியாக பண்ணும், பார்த்துக்கிட்டு மட்டும் இருங்க. அம்மா இறால் சாப்பிட்டியாமா?
ம். சாப்பிட்டதே இல்லை.
மக கையில் இது வரைக்கும் செஞ்சு சாப்பிட்ருக்கியா?
இன்னும் இல்லை.
எங்கள் அம்மாவுக்கு என்ன தெரியுமா ஆசை? ஐயோ என் மக எப்படி எப்படியோ சமைக்கிறா, எல்லாரும் சொல்கிறாங்களே, நம்ம மக மக என்னைக்கு சமைச்சு கொடுக்குறது அப்படின்னா அது ரொம்ப நாள் ஆசை. அதனால இன்னைக்கு எங்கள் அம்மாவுக்காக தான் வந்து சிக்கானே வந்து இறால் வாங்கிட்டு வந்திருக்காரு. இப்போ எங்கள் அம்மா செய்ய விட்றேன். ஏன்னா இது வரைக்கும் என்ன போட்டேன்னு எங்கள் அம்மாவுக்கு தெரியாது. இப்போ நான் வந்து சொல்லி கொடுத்து மிச்சத்தை வந்து ஃபினிஷ் பண்ணுறேன். ஓகே அம்மா, இந்த இறாலா எடுத்து அதில் போடு. ஆ அப்படி போடு, அப்படி போடு. பாருங்க என்ன எங்கள் அம்மா என்னென்ன கூத்து போடணும். மெதுவா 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 மெதுவா. ஆ போடு.
மிளகு சீரகத்தூள் போடலைன்னா.
இருங்க இருங்க, அதை லாஸ்ட்டாக போட்டுக்கலாம். ஆ போடுங்க. ஆ போடு. உப்பு வந்து அம்மாவுக்கு அளவு தெரியாது, அதனால் நான் போடுறேன். ம் ஐயோ கையில் பிடிச்சம்மா, கையை கழுவிக்குமா. ஆ கையை கழுவிக்க, கையை கழுவிக்க. பார்த்தீங்க அப்படின்னா சின்ன வயசில் வந்து எங்கள் அம்மா அம்மியெல்லாம் அரைச்சிச்சுன்னா அம்மி ஆட்டுக்கல் எதாக இருந்தாலும் கழுவி தான் ஊற்றியும். ஏன்னா அப்போ தான் டேஸ்ட்டாக இருக்கும்னு எங்கள் அம்மா சொல்லுவோம். அதனால் இதெல்லாம் நான் கழுவி தான் ஊற்றுவேன். இப்போ கழுவி ஊற்றக்கூடாது. இப்போ வந்து மிளகு பொடி எடுமா, மிளகு சீரக பொடி ஆ எடு. இன்னும் கொஞ்சம் ஒரு ஸ்பூன் ஃபுல்லாக எடு. இங்கே இரு கொஞ்சமாக. ஆ போதும் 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 போதும். ஆ தூவி விடு. எங்கள் அம்மா பார்க்குது, தூ தூ இப்போ சும்மா போட்டு விடு, கிளறிக்கலாம். ஆ இன்னும் கொஞ்சம் போடு. ஏன்னா மிளகு சீரகம் வந்து ரொம்ப நல்லது. எங்கள் அம்மா எல்லாத்துக்குமே எப்போவுமே மிளகு சீரகம் சேர்த்து. ஆ போதுமா. ஆ இப்போ கரண்டி போட்டு கிண்டு, மெதுவாக கிண்டணும். இந்த கொரடு தரேன் உனக்கு. இந்த கை வேணாம், இந்த கொரடு பிடிச்சிக்க தெரியுமா?
இல்லை, இருக்கட்டும்.
ஆ ஆ துணி படாமல். எங்கள் அம்மா ஆசை, ஆனால் நான் ஏதாவது சொல்லுவேனோ ருசி கிசி இல்லாமல் போயிருமோன்னு சொல்லிட்டு எங்கள் அம்மா பயப்படும் எப்போவுமே. பார்த்துக்கோங்க, எங்கள் அம்மா கிண்டும் போதே எப்படி சூப்பராக இருக்குன்னு. மெதுவாக கிண்டணும், அழகாக கிண்டணுமா. ஆ அப்படி. ஏன்னா பார்க்கும்போதே அப்படியே எச்சி ஊறணும். அப்படின்னா என்னன்னு எங்கள் அம்மாவுக்கு தெரியாது. சுவையாக இருக்கணும் அப்படி. ஐயோ ஐயோ ஏதோ பிடிக்குதுடி, பயமா இருக்குடி, இது வேற கத்தி கத்தி தொலையாது இல்லையா?
இல்லை, வந்து அந்த சாந்து வந்துடும்.
ஆமா அப்படின்னு சொல்லிட்டு எங்க அம்மா பயப்படுது. ஏன்னா எங்க அம்மா செஞ்சது இல்லை, அது ஏதாவது ஆகி போச்சுன்னா போச்சு. ஏன்னா எங்க அம்மாவுக்கு தெரியும் ஏதாவது ஒன்று ஆகி போச்சு நம்மளை இன்னைக்கு முச்சூடுல வருஷ கணக்காக சொல்லி காமிப்பா அப்படின்னு சொல்லிட்டு அதை அடி பிடிக்கல. எங்க அம்மாவுக்கு வந்து இந்த கொரடு பிடிச்சி அதுக்கு கிட்ட தெரியல, வேற ஒன்றும் இல்லை. இங்கே பாருங்க எப்படி இருக்குன்னு. இப்போ அடுப்பு வந்து கொஞ்சம் ஏற்றி வச்சுக்கலாம். ஏன்னா இறாலில் வந்து தண்ணி வரும்.
ம்.
ஏன்னா எங்கள் அம்மா சாப்பிட்டது இல்லைங்க, அதனால அதுக்கு தெரியாது. அதனால இறாலில் வந்து இப்போ தண்ணி வரும். இதை என்ன பண்ணுறோன்னா எதுவுமே பண்ணாதீங்க, அப்படியே தட்டு போட்டு மூடி ஒரு பத்து நிமிஷம் வைங்க. பத்து நிமிஷம் கழிச்சு இது எப்படி இருக்குது அப்படிங்கிறத நான் உங்களுக்கு காட்டுறேன். அது வரைக்கும் உங்கள் பாட்டி உங்கள் அப்பத்தாவோட இறால் கிரேவி வெயிட் பண்ணுங்க, சரியா? ஓகே, இப்போ பாருங்க, வெயிட் அப்படியே மூடி வச்சுறேன் பாருங்க.
அதை வறுத்து போட்டு மூடுமா.
ஆ இல்லை இல்லை இருக்கட்டும்.
அப்படி.
அதாவது கைஸ் இப்போ வந்து பார்த்தீங்களா ஒரு ரெண்டு நிமிஷம் கழிச்சு எடுத்தீங்க அப்படின்னா இறாலில் இருக்க தண்ணியே வரும் பாருங்க. அடியெல்லாம் பிடிக்காது. இந்த பாருங்க, அடியெல்லாம் பிடிக்காது. இதில் வந்து மெதுவாக வச்சு இது கொஞ்சம் நேரம் வேகணும். அதுக்காக இப்போ என்ன பண்ணுறீங்க அப்படின்னா அதுக்காக தண்ணியிலேயே தண்ணி ஊற்றாமலாம் வேகாது எப்போவுமே. இப்போ என்ன பண்ணுறேன்னா இங்கே பாருங்க, இந்த ஜார் தெரியுதா நான் எவ்வளோ தண்ணி எடுத்திருக்கேன்னா ஒரு அரை டம் ஒரு டம்ளருங்க, சின்ன டம்ளர் டீ குடிப்போம் இல்லையா, அதில் ஒரு டம்ளர் ஒன்றரை டம்ளர் வரும். இவ்வளோ தாங்க தண்ணி. இதுக்கு மேலே நீங்கள் வந்து எடுக்கக்கூடாது தண்ணி.
அது வெந்து அப்படியே முட்டை மாதிரி உருண்டுருமா.
இந்த பாருங்க,
உருண்டு ஆமாம், அதுக்கு மேலே வேகலை.
அவ்வளோதான் தண்ணி. ஓகே, இப்போ நல்லா கிண்டி விட்டு ஒரு ப பதினஞ்சு நிமிஷத்துலேருந்து இருபது நிமிஷம் வரைக்கும் அப்படியே மூடி வச்சுருங்க. கிண்டி கிண்டி வச்சு மூடி வச்சு நாங்கள் வந்து சாப்பிட்றப்ப கண்டிப்பாக சின்ன ஒரு ஷார்ட்ஸாக நான் எடுத்து போடுறேன். அம்மாவோட சாப்பிடும்போது கூட ஒரு ரெண்டு நிமிஷம் வீடியோவாக கூட நாங்கள் எடுத்து போடுறோம். கண்டிப்பாக எப்படி இருக்குது இறால் கிரேவி அப்படின்ட்டு நீங்கள் எல்லாம் ட்ரை பண்ணி பாருங்கள். இருங்க, இது நல்லா கொதிச்சு வத்து வேகட்டும். நான் கடைசியாக வந்து உங்களுக்கு ஃபினிஷிங் காட்டுறேன். ஓகே, ஹாய் காய்ஸ், இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னீங்கன்னா இறால் வந்து நல்லா வெந்து இந்த கிரேவியாக வ வந்துருச்சு பாருங்க. நீங்கள் வேணால் இன்னும் வத்த விடுறதுனா தாராளமாக வத்த விட்டுக்கோங்க. எங்கள் வீட்டில் ஒரு சில பேர் இதை வந்து சாப்பாட்டில் போட்டு பெசரி அப்படியே சாப்பிடுவாங்க. நீங்கள் பாருங்கள் இப்போ இது எப்படி இருக்குது அப்படிங்கிறது. பக்கத்தில் வேறு மீன் வேகுது. இருங்க, அதை வந்து லைட்டாக பிரட்டி விட்டுக்கலாம். அடுப்பை வச்சு கொளுத்து கொளுத்துன்னு கொளுத்தியாச்சு. இறால் கிரேவி நல்லா வந்துருச்சு பாருங்க. இப்போ அடுப்பை வந்து ஆஃப் பண்ணிடலாம். இப்போ அம்மாவுக்கு கொண்டு போய் கொடுத்துட்டு நான் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி அம்மாட்ட கேட்பேன். ஓகே, அப்படியே லைட்டாக கிரேவியும் கொஞ்சம் ஊற்றிக்கோம். ஓகே, சரி வாங்க அம்மாட்ட போய் கொடுக்கலாம். அம்மா வா, இந்தா சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லு.
ஐயா கிட்ட போய்
ஆ உட்காரு, அங்கே கட்டில் உட்காருங்க, கட்டில் உட்காருங்க. ஆ லேசாக சூடாக பிசைஞ்சு மெதுவாக சாப்பிடு.
ம்
சாப்பிட்டு எப்படி இருக்குது டேஸ்ட் அப்படின்னு சொல்லு. நீ தான் சமையல் மாஸ்டர், அதனால தான் உனக்கு கொடுத்தாச்சு. மெதுவாக சாப்பாடு கொதிக்க கொதிக்க இருக்குது.
ம் ம் நீ ஒரு ரூபா சாப்பிட்டு நீ சாப்பிட்டு பாருங்க.
மெதுவா. ஆஹா, நீ சாப்பிடு, எங்கள் அம்மா பாரு, நீ சாப்பிடு. ஆ இறால் எடுத்து ஒன்று சாப்பிடு, ஊதி சாப்பிடு, சுட்டு போடாம வாய்.
சுடாது சுடா ஆறு.
ஆ
உப்பு கொஞ்சம் கம்மியாக தெரியுற மாதிரி இருக்குமா?
ஆ கம்மியாக தான் இருக்கா, நான் போதுங்கிறாங்க.
இல்லை போதுங்கிறாங்களா?
ஆமாம், வேணுன்னா போட்டுக்கலாம்.
கம்மியாக தான் இருக்குது. சரி,
ஆ உப்பு கொஞ்சம் லைட்டாக கம்மியாக இருக்கான். ஆ எங்கள் அம்மா வந்து நான் சமைச்சு முத முத சாப்பிடுது, அதனால அதுக்கு என்னன்னு தெரியல. நல்லா இருக்காம்மா டேஸ்ட்டா? முப்பது வருஷத்துக்கு முன்னாடி சாப்பிட்டது, இப்போ தான் சாப்பிடுது.
கணக்காக இருக்குமா? ஆமாம்.
முப்பது வருஷம் கழிச்சு.
ம்
நான் சின்ன குழந்தையா இருக்கும்போது சாப்பிட்டாதான் எங்கள் அம்மா. எனக்கு ஒரு வாய் ஊட்டிடுமா?
அருமை அருமை அருமையாக கணக்காக இருக்குமா டேஸ்ட்டாக?
இங்கே பாருங்க.
சரியாக இருக்குது.
ம் உண்மையுமே சூப்பர்.
ஐயா சாப்பிட சொல்லு.
ஐயா சாப்பிட சொல்லலாம். அதனால அம்மா வந்து சாப்பிடுது, அது பாருங்க, இதை வச்சு சாப்பிட்டுட்டு போதுன்றோம், அவ்வளோதான் டேஸ்ட் கொடுக்கறது. எனக்கு வந்து இப்படி சமைச்சு போடணும், எங்கள் அம்மா சாப்பிடணும் அப்படிங்கிறது என்னோட ரொம்ப நாள் ஆசை. கண்டிப்பாக அதுக்கு சிக்கா பாய்க்கு தான் நன்றி சொல்லணும். ஏன்னா வர சொல்லுப்பா பாவம் அவங்க எங்கே போவாங்க அப்படின்னு சொல்லி இன்னைக்கு மாமியாருக்காக வாங்கிட்டு வந்தார். சரியா? அதனால உங்கள் அப்பா தான் சமையல் இங்கே பாருங்க. எங்கள் அம்மா விடாது இனிமே. பேரங்களுக்கு யார் கொடுப்பா?
எத்தனை பேராக இருந்தாலும் ஃபுல்லாக ஆகுது.
ஆமாம்,
உண்மையுமே நல்லா இருக்குங்க. சாப்பிடு. இன்னும் கொஞ்சம் ரசம் ஊற்றி எங்கள் அம்மா சின்ன பிள்ளை மாதிரி இந்த புட்டு புட்டா சாப்பிடுவோம். போட்டு கொடுத்தாச்சு. நல்லா இருக்காமா? உப்பு உரப்பு எல்லாமே போதுமா?
கரெக்டாக இருக்கும்.
போதும் போதும்.
இதெல்லாம் மறந்து விட்டு வெ வெறுத்து போச்சு.
ஆ உப்பு.
சாப்பிட்டா தானே பழக்கம்.
ஆமாம்,
கஞ்சி சோறே தான் வேலை.
நீ இது வரைக்கும் நான் அந்த மாதிரி சமைச்சு கொடுத்து நீ சாப்பிட்டது இல்லைம்மா, நீ தான் சாப்பிட்ருக்கேன். நல்லா சுருக்குன்னு இருக்கு நமக்கு. அம்மா மெதுவாக பட்டும் படாமையும் சாப்பிடும். ரசம் வேணா ஒரு ஓரமாக ஊற்றிக்கம்மா, நான் ஊற்றி தரேன்.
இது போதும் இந்த சாதம்.
சரி ஓகே காய்ஸ், நாளைக்கு வேற ஒரு சமையலில் வந்து நானும் அம்மாவும் சேர்ந்து, உங்கள் அம்மாச்சி நானும் சேர்ந்து உங்களுக்கு சமைச்சு காட்டுறோம்.
ம்.
ஓகே பாய் பாய் சொல்லிருமா. பாய். எங்கள் அம்மா சாப்பாடு உட்காந்துச்சு. அதை.